மகா மன்னனாக இருந்தும் அம்பரீஷனின் மனம் நாராயணனின் திருவடிகளில் மட்டும் நிலைத்திருந்தது.
ஏகாதசி விரதம் முடிந்து துவாதசி அன்று துர்வாச முனிவர் அவரை சந்திக்க வந்தார்.
நான் குளிக்கப் போகிறேன், துர்வாசர் கூறினார். ஆனால் அவர் வேண்டுமென்றே தாமதித்தார். முனிவருக்காக காத்திருப்பேனா, இல்லையேல் விரதம் முடிப்பேனா என தர்ம சங்கடத்தில் சிக்கினான்.
குருவின் அறிவுரைப்படி ஒரு துளி தீர்த்தம் மட்டும் அருந்தி விரதத்தை நிறைவேற்றினான்.
எனக்கு முன் நீ தீர்த்தம் அருந்தினாயா என கொந்தளித்த துர்வாசர் தன் சடையிலிருந்து அரக்கனை எழுப்பினார். அரக்கன் தாக்க, பக்தனை காக்க விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் சீறி வந்து அவனை நாசம் செய்தது. சுதர்சனத்திலிருந்து தப்பி துர்வாசர் விஷ்ணுவிடம் சரணடைந்தார். என் பக்தனை மன்னிப்பு கேள் என்றார் விஷ்ணு. பந்தன் பக்தி வெற்றி பெற்றது.